குருஷேத்திர போரில் கர்ணன் இறந்ததும் அவன் தன்னுடைய அண்ணன் என்பதை அறிந்த அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் இவ்வாறு கேட்டான். நீங்கள் சொன்னதால் தான் என் சொந்த அண்ணனான கர்ணனையே கொல்ல வேண்டியதாகிவிட்டது. அதற்கு கிருஷ்ணர், அர்ஜுனா, கர்ணனை கொன்றது நீ என்று நினைக்கிறாயா? உனக்கு முன்பே 6 பேர் சேர்ந்து கர்ணனை கொன்று விட்டார்கள். முதலாவதாக பிராமணன் என்று பொய் சொல்லி கர்ணன் வித்தைகளை கற்றதை அறிந்ததும் கோபம் கொண்ட பரசுராமர், நீ பொய் சொல்லி கற்ற யாவும் உனக்கு தேவைப்படும் நேரத்தில் மறந்து போகும் என்று கூறி கர்ணனை கொன்றார். இரண்டாவதாக முனிவர் ஒருவர் வளர்த்து வந்த பசுங்கன்று ஒன்று கர்ணன் ஓட்டி சென்ற தேர்காலில் விழுந்து இறந்துவிட அதை கண்டு கோபம் கொண்ட முனிவர், உனக்கு இக்கட்டான நேரத்தில் இந்த தேர் பழுதாகட்டும் என்று சாபம் கொடுத்து கர்ணனை கொன்றார். மூன்றாவதாக இந்திரன் உன்னை காப்பாற்ற கர்ணனின் கவச குண்டலத்தை தானம் கேட்டு அவற்றை வாங்கி கர்ணனை கொன்றான். நான்காவதாக உன் தாயான குந்தி பாண்டவர்களில் அர்ஜுனனை தவிர மற்றவர்களை கொல்லக்கூடாது என்றும் அர்ஜுனன் மீது ஒரு முறை மட்டுமே நாகாஸ்திரம் பயன்படுத்த வேண்டும் என்றும் இரண்டாவது முறை நாகாஸ்திரம் செலுத்தக்கூடாது என்றும் வரம் வாங்கி கர்ணனை கொன்றாள். ஐந்தாவதாக கர்ணனின் தேர் பள்ளத்தில் சிக்கும் போது தேரோட்டியாக சல்லியன் அவனுக்கு உதவி செய்யாமல் தேரை விட்டு இறங்கி ஓடியதால் கர்ணனை கொன்றான். கர்ணன் செலுத்திய நாகாஸ்திரம் உன்னை தாக்காதபடி சரியான நேரத்தில் தேரை தரையில் அழுத்தியதால் தலைக்கு வந்த அம்பு உன் தலைப்பாகையை மட்டும் வீழ்த்தி சென்றது. இல்லையென்றால் மாவீரனான கர்ணனை உன்னால் மட்டுமல்ல எவராலும் வென்றிருக்க முடியாது. தர்மத்தை காக்க அதர்ம வழியில் கர்ணனை கொல்ல வேண்டியதாகிவிட்டது. அதனால் கர்ணனை கொன்ற 6 பேரில் நானும் ஒருவன் என்றார் கிருஷ்ணர்.